கன்னியாகுமரி மாவட்டம்.
ஆ கான்வென்ட் கான்வென்ட்.
யாரு நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா?
ஆ ஆ எனக்கு வேணும், எனக்கு வேணும். நான் வாங்கி விட்டுருக்கு.
நீங்க தான் வாங்கி வாங்கியிருக்கீங்களா வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆ நான் வாங்கி விட்டுருக்கேன், நான் கொண்டு போகுது.
கொண்டு போறதுக்கு.
ஆ
ஆ சரி, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்களேன். இந்த மாட்டுல என்ன ஸ்பெஷல்? இவ்வளவு மாடு வந்திருக்கலாம்.
இது பதினாலு ரூபா விலை, பதினாலு ரூபா விலை.
பதினாலு.
ஆ
இதே இது கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு இந்த மாடு வருதுன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு ரேட் வரும் விலை?
அங்கே போகும்போதா ஒரு ரெண்டாயிரம் ரூபா கூலி.
ஆ
அப்போ பதினஞ்சு ரெண்டு பதினாறு, பதினாறு.
அவ்வளவுதான் போகுமா?
ஆ பதினாறு.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் அஞ்சு பால், அஞ்சு பால்.
அஞ்சு லிட்டர்.
ஆ அஞ்சு லிட்டர் ரெண்டு நேரம்.
மூணு ரெண்டு.
ஆ
வயசு எத்தனை இது இருக்கும்?
வயசு நடுப்புறாயம்.
ஓகே, வச்சுக்கலாம்.
இருபத்தஞ்சு வயசு இருக்கும்.
நீ எத்தனை என்ன ரகம் என்னாச்சு இது?
ரகமா அரிசி அரிசி ஆ மேட்ச்ல நல்லா இருக்கும்.
ம் ஜெர்சி. மேய்ச்சல்லாம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ண்ணே.
ம் ம்
உங்க உங்க பட்ஜெட்டை இருபது ரூபாய்க்கு உள்ளதான் பாத்தீங்களா?
அந்த கம்பியில வேண்டும் பின்ன. ஆ
உங்க பட்ஜெட்டே இருபதாயிரத்துக்கு உள்ளதானோ அமௌண்ட் அதுக்குள்ள மாதிரி கிடைச்சிக்கிட்டு.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் உங்க ஊரு தானே வேறயா? அவங்கண்ணே வேற ஊரு.
ஆ வேற ஊர், வேற ஊர்.
எல்லாம் கன்னியாகுமரி மாவட்டம் தான் போகுது.
ஆ கன்னியாகுமரி மாவட்டம் தான். மலைவளம், மலைவளம்.
ஆனா எந்த ஊருக்கு அண்ணாச்சி வேலை வேலை மட்டும் சொல்லு. எந்த ஊருக்கு?
அவரு
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
சித்திரங்கோடு.
திக்கரங்கோடு, கன்னியாகுமரி மாவட்டம்.
ஆமா.
ஓகே, இது எவ்வளவு அண்ணாச்சி ரேட்டு விலை?
மாடு முப்பத்தஞ்சு,
முப்பத்தி அஞ்சு. பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
பால் பத்து.
அஞ்சு அஞ்சு பத்து. அஞ்சு பத்துன்னு சொல்றாங்க. உண்மையில இருக்குமா?
அது கறந்து அது கறந்து வந்தா தான் தெரியும். அது கறந்து வந்தா தான் தெரியும். அங்க போய்
ஏன்னா யாரை கேட்டாலும் அஞ்சு பத்துங்க.
அப்ப இருபது பதினஞ்சு செல்லு வரும். கரெக்டாக அங்க போய் தெரியும்.
ஏண்டா உங்க கணிப்பு தெரியும்ல, இது இப்படி இருக்கும் இவ்வளவு இருக்கும்னு சொல்லி என்ன?
பாலா பத்து பத்து.
ஆ இருக்கும்னா கருப்பு வெள்ளை. சரி, எல்லாம் எல்லாம் உங்க டீம் தான். எல்லாம் கன்னியாகுமரி டீம் தான்.
என்ன என்ன என்ன
எல்லாம் கன்னியாகுமரி டீம் தான். கன்னியாகுமரி ஆட்கள் வந்தாதான் மேலப்பாளையத்துக்கு வேலை. ஆமா, சரி, எல்லாமே வாங்கி கட்டியிருக்காங்க.
அங்க இடம் இருக்கா?
எவ்வளவு பால் இருக்கோ அதை பொறுத்து.
പിന്നെ
மாயா பிரேம் ஹயனா விமல் விபின் சூப்பர்.
தரையெல்லாம் கட்டடம் வேணாம், கொஞ்ச நேரம் இடம், கொஞ்ச நேரம் வண்டி வேற முந்தமா மணி என்னாச்சு?
சரி,
மானத்தை போனோம்.
ஒரு மாட்டுக்கு எவ்வளவு அண்ணாச்சி தரகு எவ்வளவு? தரகு தரகு எவ்வளவு? இப்போ
நான் தர கொடுக்க நான் நேரே வேணும்.
நேரே வாங்கிட்டீங்க.
ஆ நான் நேரே வேண்டிட்டேன்.
எவ்வளவு கேக்குறாங்க தரகுன்னா? எவ்வளவு கேட்பாங்க? ஆயிரம் ரூபாய் கேட்பாங்க. தரகு வாங்கி தந்தா நல்லா இருக்கு. அவன் வாங்கி தர நல்லா இருக்குதா?
கணக்கெல்லாம் தெரியும், எல்லா ஒரே கணக்கு தான். ஆறு வேணாலும்
ஆனா இது பரவாயில்ல, பதினாலு ரூபா திறமை தான் வாங்கியிருக்கீங்க.
தனிமை தான்.
ஏற்கனவே நீங்க வாங்கின அனுபவம் உண்டு உங்களுக்கு?
ஆ அங்கே வந்து வாங்கிட்டு ஆ வீட்லயும் மாடு இருக்கு.
வாங்கியிருக்கீங்க. ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு குடிக்க உங்க ஏரியாலாம்?
நாற்பது ரூபா, நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா கொடுத்தா கட்டுப்படி ஆகுதா?
ஆ நாற்பது ரூபா கட்டுப்படி ஆகுது. சரி, நாற்பது ரூபா,
இப்ப திருநெல்வேலியில நிறைய இதுல ஐம்பது ரூபா ஆயிட்டேன்.
ஐம்பது ரூபா. அங்கே வீட்டுள்ள ஐம்பது ரூபா உண்டு, சீட்டுக்கார நாற்பது ரூபா.
ஓ சரி, வந்து வந்து டைரக்டா இது பண்ணிடுவாங்களா?
வெள்ளம் எல்லாம் அடிச்சு கொடுப்பாரு.
இப்ப தண்ணி ஏற்றம் குடிக்கு.
லைவ் ஒண்ணும் கட் பண்ணலாம் முடியாது. ஆமா, உலகம் ஃபுல்லா பாக்கும். நான் பாக்காங்க எங்க தஞ்சா தஞ்சாவூர்ல இருந்து பாத்துட்டு இருக்கேன்னு சொல்றாப்ல.
தெரியும் தெரியும். ஆ
ஹாய் பிரதர், குட் மார்னிங். நான் தஞ்சாவூர்ல இருக்கேன். ஹாய் குட் மார்னிங். குவைத்துல இருக்கேன். லைவ் நீங்க சொல்ல வேணும். சரி, ரொம்ப நன்றி.
ஆ சரி சரி சரி.
சரி, உங்க பேரு?
பேர் கிருஷ்ணன். கிருஷ்ணன்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
அங்க ஒரு மூணு, இது நாலு.
வயசு என்னாச்சு உங்களுக்கு?
அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு வயசு.
ஆ ஆ மாட்டு வண்டி அடி நேரத்தை.
ரிட்டையர் ஆயாச்சு. இதுக்கு முன்னால எதுவும் வேலை பார்த்தீங்களா இல்லாட்டா? நேரத்தை இப்ப மாட்டு வண்டியில ஏன் என்னாச்சு?
மாட்டு வண்டி அடி. ஆ கிடையாது கிடையாது கிடையாது. திம்பக்கார கொண்டு போடுறது இல்லையா இந்த கூட்டத்துல?
ஓட்ட முடியல மாட்டு வண்டியிலானா?
ஆ இப்போ ஓட்ட.
கன்னியாகுமரி ரோடு பத்தாது.
ஆ
சரி, ஒரு மாடு போதுமா இன்னும் வாங்கணுமா?
ஆ இந்த இந்த உலக.
இன்னைக்கு இதுதான்.
ஆ இது
மாடு வளர்ப்பு எப்படி இருந்துச்சு? லாபத்துல போதான் உண்மையிலே சிலர்,
அதே மாடப்புறத்து நோய் வந்து இல்லையா லாபம், நோய் வந்தா நட்டம்.
ஆனா சிலர் லாபங்க, சிலர் நஷ்டம் சொல்றாங்க.
ஆ ரெண்டு ஓடு ரெண்டு ஓடு நஷ்டம் உண்டு லாபம் உண்டு.
நஷ்டமும் வரும்
ஆ நஷ்டம் வரும் லாபம் வரும்
இருக்கும். இன்னைக்கு எப்படி இருக்கு ஆடி மாச சந்தை? எப்படி இருக்கு வரத்து? எப்படி இருக்கு?
சந்தை நல்ல வரவு தான், ஆனா மாடு விலை உண்டு.
விலை குறைக்க மாட்டேங்காங்களா வியாபாரி?
ஆ ஆ விலை குறைச்சல.
குறைச்சு தர மாட்டேங்காங்க.
ஆ நல்ல.
நீங்க என்ன சௌரியமா இருக்கல? பதினாலு ரூபா பரவாயில்ல, பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு என்ன வரும் ஒரு ஆடு?
ஆ இது ஆ
ஆடே பதினஞ்சு ரூபா இருபது ரூபா ஆயிரத்தா?
முப்பது நாற்பதாயிரம் ரூபாய் விலை இருக்கு.
கண்டிப்பா. சரி, ரொம்ப நன்றி.
சரி சரி.
ஓகே, போயிட்டாரா? அது அப்படியே போ. ஹாய் பிரதர், ஹாய் அண்ணா Sudhar, I am impress in your videos, congrats. Netaji Mara Thanjavur. Hi brother, good morning. Hi, good morning. இதெல்லாம் விலை முடிஞ்சது. இன்னைக்கு சந்தைக்கு வந்து விலை முடிஞ்சது. சரிங்களா? மேலப்பாளையம் மாட்டு சந்தை. வியாபாரிகள் வாங்கி ஒன்றா முடிச்சு வண்டியில ஏத்துறாங்க. சில வியாபாரிகள் வாய் திறப்பாங்க, சில வியாபாரிகள் திறக்க மாட்டாங்க. Maya Prem, super, thank you. அது அப்படியே போ.
என்ன பண்ணிக்கலாம்?
எங்க வெளி விடுங்க. R K S brothers, good morning bro, good morning. அந்த மாடெல்லாம் ஜம்முன்னு வந்துருக்கு.
தம்பி
இங்க வாங்க, பையனை பேட்டி எடுங்க.
வாங்க. பையன் ஆனால் வர முடியாது.
நான் அனல் போறேங்க. நான் பார்த்து தெரியாங்க, பார்த்து சொல்லி விடுங்க.
ஸ்கூல் போலையா இன்னைக்கு?
வா, போட்டோ வச்சு.
சரியா? சரி சரி. அப்படியா? திருபுவன சந்தைக்கு போகணும்னு ஆசையா, பட் போக முடியல. Thank you live brother R K S brothers. தென் மாவட்டத்துல மேலப்பாளையம் சந்தை ஒரு பெரிய சந்தை. திருச்சி சமயபுரம் சந்தை வீடியோ போடுங்க. சமயபுரத்துல முதல்ல உள்ள விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி ஒரு கேள்விப்பட்டோம். யாரும் இடம் எடுத்துருக்காங்களா, உள்ள விட மாட்டேங்கிறாங்களா ஒண்ணு. ரெண்டாவது அதே நாளில் எனக்கு எட்டயபுரம் சந்தை வருது, அது ஒரு பிரச்சனை இருக்கு. ஆமா, உள்ள விடுவாங்களா இல்லையான்னு சொல்லி நீங்க எங்களை கேட்டு சொல்லுங்க. சிலர் தெரியாம யூடியூபே உள்ள விட மாட்டேங்கிறாங்க, அது ஒரு பிரச்சனை. பிரைவேட் ஏழை எடுக்கிறதுல பிரச்சனை வரும். இது கவர்மெண்ட் சந்தை, மேலப்பாளையம் வந்து கவர்மெண்ட் சந்தை. எடுப்போமா? அதான் ரேட்டு மட்டும் சொல்லுங்க. எவ்வளோ லைவ்?
முப்பத்தி மூணு ரோஜனை, முப்பத்தி மூணு ரோஜனை.
ஆ முப்பத்தி மூணு.
ஆமா, கஞ்சி மாடம்.
ஆ இந்த மாட்டோட ஸ்பெஷல் என்ன? இவ்வளவு மாடு இதுல ஸ்பெஷல் என்ன உங்க மாட்டுல?
ஆமா, ஏ ஏ நல்லா சரிச்சி மாடு.
ஜெர்சி மாடு. ஆ பால் எவ்வளவு இருக்கும்?
பால் ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் இருக்கும்.
என்னாச்சு அஞ்சு பத்துன்னு சொல்லி உண்மையில இருக்குமா?
ஆமா, ஆ இருக்கும்.
இருக்கும்.
ஆ
கறவை உள்ள மாடா? கறவைனா எப்படி எனக்கு எதை வச்சு சொல்றீங்க? எப்படி மக்கள் வாங்க பட்சம் எப்படி வாங்கணும்?
ஒரு ஒரு மாதம்.
நல்ல சாதி மாடு.
ஓ, அவரு உங்க வீட்டுல கறந்ததுதான் யாருக்கே கறந்து பார்த்ததுதான்.
ஆமா, எங்க வீட்டுல இருந்த மாடு தான். ஆமா, பத்து லிட்டர் இருக்கு ஒரு நாளைக்கு.
பத்து லிட்டர் இருக்கும். ஓகே ஓகே சரி. வயசு என்ன வயசுலாம்?
இது ரெண்டாயிரத்து.
அப்படியா?
ஆமா ஆமா.
வயசு குறவுதான். எந்த ஊர் வியாபாரி நீங்க?
இது எனக்கு ஆலங்குளம் பக்கத்துல ராமநாதபுரம்.
ராமநாதபுரமா?
ஆமா
ஆலங்குளம் ராமநாதபுரம், தென்காசி மாவட்டம்.
ஆமா.
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு ஆடி மாச சந்தை?
ஆ இருபத்தி நாலு கேட்காங்க.
எப்படி கேக்குறாங்க விலை?
ஆமா, ஆடி கழிவு வந்துட்டு அதனால கொடுக்க. ஆமா, இருபத்தி நாலு கேட்காங்க.
எவ்வளவுனா கொடுக்கலாம் விட? கடைசியா எவ்வளவு வாய்ப்பு?
இருபத்தெட்டுனா கொடுக்கலாம்.
இருபத்தி எட்டு.
ஆமா, இருபத்தெட்டு கிலோ விட்டா அப்பா சத்தம் போடுவாரு.
இருபத்தி எட்டுனா தான் சரியான விலைண்ணா.
ஆமா ஆயா.
ம் எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கியா?
நான் அஞ்சு மாடு வாங்கணும்.
ஓகே, ஏதாவது வித்துச்சா?
ஆமா, வித்து இந்த ஒண்ணுதான் நீங்க தாயம் பிள்ளை மாதிரி.
வித்துட்டு. நீங்க தென்காசி மாவட்ட வியாபாரி, அதனால இந்த திருநெல்வேலி மாவட்ட மேலப்பாளைய சந்தை எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆமா,
வியாபாரத்துக்கு எப்படி இருக்குது?
ஆ நல்லா இருக்கு.
பரவாயில்லையா?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
என்னையா? சரியா சரியா சரியா.
நன்றி நன்றி, thank you. அவ்வளவுதான். லைவ் அப்படியே செல்ல பாத்துக்கலாம்.
ஹோய் ஹோய் ஹோய். Pragatheeshan hi. Versus ஆசிரியர் சுந்தரா. எரும மாடு பத்தி போடுங்க பாப்போம். வெளியே போகணும். சந்தை கூட்டத்தை பாருங்க. பழைய சந்தை கூட்டம். ஆர்கேஎஸ் பார்வை என்ன, எங்க ரேட்டு கம்மிதான். இங்க அஞ்சு லிட்டர் சொல்லி மூணு தான் கறக்கணும். ரேட்டு நாற்பத்தஞ்சு சொல்லுவாங்க பிரதர். மேலப்பாளையம் சந்தை சீப்பா இருக்கும். ஆனா பெஸ்ட்டுக்கு நம்ம தான் செலக்ட் பண்ணணும். சீப்பு தான், சீப் அண்ட் பெஸ்ட்ல சீப்பா இருக்கும். பெஸ்டா நல்லதான்னு சொல்லி நம்ம பார்த்து செலக்ட் பண்ணணும். ஆடி மாசம் மாடு வரவு குறவா இருக்கு, உள்ள வர முடியாது. இன்னைக்கு மாடு வாங்கி கட்டிட்டாங்க, நிறைய முடிச்சுட்டாங்க. வாங்க பாப்போம். ஏகப்பட்ட மாடு முடிஞ்சிச்சு. ஆனா முடிஞ்சிட்டா?
நம்ம
விலை மட்டும் சொல்லுங்க, விலை மட்டும் சொல்லுங்க. எந்த ஊருக்கு வேலை? லைவ் பாய் பக்கத்து. அண்ணா எந்த ஊருக்கு அண்ணாச்சி? எங்க போகுது?
செக்காரக்குடியில.
செக்காரக்குடி. எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது விலை?
நாற்பது சொன்னாங்க, முப்பத்தொம்பது.
ஆ முப்பத்தி ஒன்பது. ஐயாயிரம் குறைச்சோம், பத்தாயிரம் குறைச்சோம், ஆயிரம் ரூபா தான் குறைச்சிருக்கியா?
ஆயிரம் ரூபா தான் குறைச்சோம்.
குறை அப்படியா?
வாங்கினது அப்படிதான், வாங்கி தந்தது அப்படி.
இது வித்திருக்கீங்களா வாங்கிருக்கீங்களா நீங்க?
இதான் வித்துருவோம், முடிஞ்சிட்டு.
முடிஞ்சிட்டுண்ணே. பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் அஞ்சு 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 இருக்கும்.
இருக்குமா? என்ன ரகம் இது?
Jersey Jersey Jersey.
Jersey. மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும் உங்க இதுல? நான் திரு அங்க ஏற்கனவே தூத்துக்குடி வெயில், ஏற்கனவே மேய்ச்சல் தானே, மேய்ச்சல் உள்ளதானே?
மேட்சா மேட்ச்.
சரி, வியாபாரம் பரவாயில்லையா அன்னைக்கு?
இன்னைக்கு வியாபாரம் பரவாயில்ல.
ஓகே. சேவா மும்பை செக்காரக்குடி. சேவா மும்பைன்னு யாரும் இருக்காங்களா?
இல்ல.
செக்காரக்குடியில் மெசேஜ் போட்டாப்ல. சரி, லைவ். Thank you. Sekkarakudi Anna red சிந்தி இருக்கா? இருந்தா ஓகே பாக்குறேன். ஓஎம் லீலா பிரசாத் சேவா. எந்த மாவட்டம்? திருநெல்வேலி மாவட்டம், மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை. காம்பு செக் பண்றாங்க, காம்பு செக்கிங் நடக்கு.
ஒரு மாடு இதெல்லாம் கேட்போம். ஆனா ரேட் எப்படி அழைச்சிது?
ம்
இதெல்லாம் வேலை
இது இருபத்தொரு ரூபா.
இருபத்தோரு ரூபா.
ஆமா.
கன்னியாகுமரி மாவட்டம்.
ஆ,
சரி, எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க? இந்த ஒண்ணு தானா?
ஒண்ணுதான்.
பால்லாம் எவ்வளவு இருக்கும் அது?
பால் இப்போ இது ரெண்டு நேரத்துக்கு மூணு லிட்டரு கறக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
ரெண்டு ஒண்ணு.
ஆ,
ஆனா அவங்க சொன்னது
அவங்க சொன்னா அஞ்சு லிட்டரு கறக்கணும் நாங்க. ஆமா.
சரி. இவ்வளவு மாடு வந்துருக்குல்ல, உங்களுக்கு ஏன் இந்த மாடு மனசுக்கு பிடிச்சது?
ம்
இதுல என்ன ஸ்பெஷல் இருக்குது?
அப்படி ஸ்பெஷல்னு ஒன்றும் இல்லை, நம்ம பைசாக்கு பட்ஜெட்டு.
பட்ஜெட்டா? ஃபர்ஸ்ட்ல இருபது ரூபா ரேஞ்சில் பாத்தீங்க, பட்ஜெட்டுக்கு தான் தாங்குச்சுன்னா.
ஆமாம். ம் நம்ம பட்ஜெட்டுக்கு தானே இதாகும்.
பட்ஜெட்ல மூணு லிட்டர்னா இருபதாயிரத்துக்கு கம்மி இல்ல, ஒரு அஞ்சு லிட்டர் இருந்தா கொஞ்சம் பரவாயில்ல மாட்டேனா?
கஷ்டம் கஷ்டம். இல்லை கொண்டு போய் நம்ம இதான் கொஞ்சம் புல்லில் போட்டு பார்த்தோம்னா ஏதாவது கூடுனா இது.
ஏ உங்களுக்கு வயசு என்னாச்சு அழஜி?
எனக்கு ஐம்பத்தி ஏழு.
ஐம்பத்தி ஏழு.
ம்
ஆ ரிட்டையர் ஏதோ ஒர்க் பண்றீங்களா வேலை?
இது முன்னால் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ சும்மா தான் இருக்கேன்.
அது எதுல வேலை பார்த்தீங்க?
கூடங்குளம்.
அணுமின் நிலையம் தான்.
ஆமாம்.
வயசுல ரிட்டையர்டு?
அங்கே ரிட்டையர்ட் அறுபது வயசு, நம்ம கான்ட்ராக்ட் பார்த்துட்டு இருந்தோம்.
ஓ சரி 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 ஓகே. ஏன் மாடு வளர்ப்பை தெளி தேர்ந்தெடுத்தீங்க? நிறைய தொழில் இருக்கு. ஒரு ஐம்பது வயசு பிறகு
இது இப்போ முன்னாலே நம்ம மாடா வளர்த்துட்டு இருக்கு சின்னதுல.
மாடு மேல உள்ள பிரியம்,
ஆமாம், அதனால வழக்கு தான். நம்ம இப்போ மாடு வளர்க்க பெரிய லாபம் கிடையாது, நஷ்டம், பெரிய நஷ்டம். ஆனால் அந்த பைத்தியம் நம்மளை விட மாட்டேங்குது.
அது ஒரு இன்ட்ரெஸ்ட்னு.
ஆமாம்.
எத்தனை மாடு இருக்கு வீட்டுல?
வீட்டில் ரெண்டு மாடு இருக்கு. வீட்டில் ரெண்டு மாடும் ஒரு ஏழு ஆடும் கிடக்கு.
ஆடு லாபமா மாடு லாபமா உங்களுக்கு உங்க அனுபவத்துல?
அதாவது நம்ம அனுபவத்தில் மாடுன்னு என்ன, நம்ம கொஞ்சம் வைக்கல வாங்கி போட்டு கட்டி போட்டோம்னா அதோட கிடக்கும். ஆட்டுக்கு குலை பார்க்கணும், அது பெரிய கஷ்டம்.
உங்க ஏரியா நல்ல மழைலாம், செழிப்பா மழை பெய்யுது, பலாக்கோளம் நிறைய கிடைக்கும்.
மழை பெய்யும். ஆமாம், புல் அது புல்லுக்கெல்லாம் நல்ல செழிப்பு தான்.
ஆமா ஆ ஆ
ஆனால் இங்கே போல இல்லை, இங்கே அவுத்துட்டா சின்ன போதான் இல்லை, அங்கே அப்படி இல்லை, பக்கத்து வலையில விட விட மாட்டான், அது குழப்பம்.
பிரச்சனை இல்லை. சரி சரி சரி. கரு நம்ம இப்போ பத்திரிக்கை.
நீங்க ஏது இது? ஆ ஆ சரி.
சரி, கருப்பு வெள்ளை வாங்கியிருக்கல, என்ன காரணம்? நிறைய செவல கலர்லாம் வாங்கலாம்.
நம்ம பட்ஜெட் அதான் முதல்ல சொல்லிட்டேன், நம்ம பட்ஜெட்.
பட்ஜெட் தான் எல்லாத்துக்கும். பட்ஜெட் அவ்வளோ, இருபது ரூபா ரேஞ்சு அவ்வளோதான் முடியும்ண்ணே.
ஆமா. ம்
இங்க இருந்து அவங்க கொண்டு போறதுக்கு எவ்வளவு கேட்கறாங்க உங்க ஊருக்கு? எந்த ஊர் உங்களுக்கு?
எனக்கு வந்து மண்டை கிடக்கும்.
மண்டைக்காடு பக்கம்.
ம்
எவ்வளவு கேட்கறாங்க திருநெல்வேலியில இருந்து அங்க ஒரு மாட்டுக்கு? ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறு ரூபா,
இது மற்றபடி ஒரு ஆயிரம் ரூபா. மற்றபடி தான் நாலு மாடு மூணு மாடு கொண்டு போனால் ஆயிரம் ரூபா. இல்லை இப்போ ரெண்டெண்ணா ஒன்றுன்னா கூட பைசா கேட்பாங்க.
ஆயிரத்தி ஐநூறு.
ம்
ஏற்கனவே அவங்க வரமுச்சுல ஒரு இது வாங்கிடுவாங்கல்ல, வண்டி இல்லைன்னா வருவாங்க.
இப்போ நம்ம போச்சுமே இப்போ இது பார்த்து கொண்டு போகிறது தானே.
ஆயிரம் ரூபானா பரவாயில்ல தான், நல்லா தூரம் இருக்கலாம்ல.
ம் ஆமாம்,
தனியா வண்டி பிடிச்சா மூவாயிரம் நாலாயிரம்.
கூட ஆகும். சரிங்க, Okay, thank you.
சரி, ரொம்ப நன்றி.
வாங்க அப்படியே பார்ப்போம். நான் Thanjavur Manisri painting runner Thanjavur Siva.
வேலூருக்குலாம் போகல அப்படி மேலூர் சந்தை.
மேலூர்ல சந்தை அவ்வளோ போகலாம். எட்டயபுரமும் இதுதான் போறோம். மற்றபடி பண்ணைகளுக்கு போவோம். பண்ண அவனுடைய மதுரை எல்லா ஊரும் பண்ண, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், சேலத்துக்கு போகணும், இந்த வாரம் கோயம்புத்தூர் போகணும், பண்ணைகளுக்கு போவோம். பிரதர் நீங்க என்ன ஊர்? திருநெல்வேலி. எப்படி இன்னைக்கு வரத்து குறையா இருந்த மாதிரி இருக்கா?
வரத்து குறைதான், குறைதான், விலையும் விலையும் அவ்வளோ குறைதான் இருக்கு.
வரத்து குறைஞ்சு ஆட்டோமேட்டிக்கா விலை கூடும். அப்படியா? விலையும் இழுக்கலையா? இல்லாட்டா இவ்வளவு இடைவெளிலாம் இருக்காதா? உள்ள போக முடியாதா?
இன்னைக்கு வரத்து இல்லை, விலையும் இல்லை.
அவரு கண் பார்வையில பாலை குடிச்சு போட்டு
சரியான காலம் ஒட்டாங்காலம் முடிச்சுட்டா என்னன்னு தெரியல. நல்லா இருக்கு. இருநூத்தி நாற்பது லைவ்ல இருக்கீங்க, ஏன் லைக் போட மாட்டீங்க? நன்றி நன்றி. எல்லாரும் ஒரு லைக் போடுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, நாங்களும் பொழைச்சுக்கிடுவோம். சரிங்களா? நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, பிடிக்கலைன்னா வேண்டாம். ஏன்னா எல்லாருக்கும் பிடிக்கணும். நம்ம சேனல் பிடிக்கும்படியா இருக்கணும், உண்மையா இருக்கணும். ஒட்டாங்கால பாருங்க, மேலப்பாளையம் சேர்ந்து எல்லாரும் ஒரு லைக் போடுங்க. போட்டாச்சுன்னா நன்றி நன்றி நன்றி. ஹாய் சார், வாட்சிங் கத்தார். ஐயோ Deensha D F thank you. Munish கண்டுக்குட்டி போடுங்க, சரியா இருக்கு. ஒட்டாங்காலை லைவ். அண்ணா ஒரு வார்த்தை சொல்லுங்க, என்னத்த சொல்ல, எப்படி இருக்கு காலை காலமாடி வியாபாரம் எப்படி இருக்கு?
காளமாடு வியாபாரம் டல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்க. ஒரே ஒரு செட்டு வெளியே போச்சு ஒன்னேன்னு பார்த்தேன்.
ஆமா,
விசேஷம் இல்லைன்னா?
ஆமா, அறுபது ரூபா சொன்னேன்.
மாடு கடுமையான விலை.
ஆமா,
அப்படியா?
ஆமா, செழிப்பு. இந்த குதிரை ரெண்டையும் வாங்கிட்டு போய் வளர்க்க.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நாங்க வந்து நாகர்கோயில்.
நாகர்கோவில்.
வண்டி இழுக்க இது சூப்பரா இழுக்கும்.
சரியா நம்ம உங்க ஏரியால ரொம்ப விரும்புவாங்களாண்ணா ஒட்டாங்காலை தலைக்கார். ஏதோ வாங்கிருக்கீங்களா?
இன்னும் ரெண்டு பசு வாங்கி போட்டிருக்கோம்ண்ணே.
அப்படியா?
ஆமா, ரூபா என்ன வாங்கி போட்டுருக்கோம்.
சரி சரி, எங்க வாங்கிருக்கீங்க? வாங்க.
நல்ல பசு.
ஆ எது
பாருங்க, மாட்டை எடுத்து நல்ல பொடியா இருக்கு.
அப்படியா? பையனா? சரி, நான் வாரம் ரெண்டாவது அதான் ஒரே நிமிஷம் அவர் ஆசைப்படுறாங்க.
பையனை யூடியூப்ல காமிங்கன்னு ஆசைப்படுதாங்க. அனுப்பிடுங்க, நீங்க பேசுங்க. பையன் பையன் முதல்ல இன்னைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பலையா?
அனுப்பல அனுப்பல.
ஆ ஏன் நம்ம ஒரு வாத்தியார கேட்கணும்ல?
லீவு. லீவு.
இன்னைக்கு என்ன லீவு?
கவர்மெண்ட் லீவு.
இன்னைக்கா ஹாலிடே, ஸ்கூல் லீவா? சரி, படிப்பானா நல்லா?
நான் படிக்க.
ஆனா பையனை ஃபர்ஸ்ட்ல படிக்க வைங்க. சரி, ஓகே. எந்த ஊர் அண்ணாச்சி?
கோயில்பட்டி.
கோயில்பட்டி. விவசாயியா வியாபாரியா?
வியாபாரி தான்.
வியாபாரி. ஓகே. இந்த மா எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
அஞ்சு.
அஞ்சு கொண்டு வந்தீங்க. இந்த மாடு எவ்வளவு சொல்றீங்க? சொல்ல விலை
முப்பது ரூபா சொன்னேன். முப்பது ரூபா.
முப்பது ரூபா. பால்
பத்து வரும்.
அஞ்சு பத்து இங்க இருக்குமா உண்மையிலே?
ஆ, ஒம்பது தெளிவு வரும். ஒம்பது.
இருந்ததுதான்.
ஆ, ஒம்பது தெளிவு.
ஆ சரி. வெயிலுக்கு எப்படி இருக்கும்? வெயிலுக்கு வெயில் தாங்குமா?
மேல் தாங்கும்.
மேய்ச்சல் நல்லா மேய்ச்சல் இருக்கும்.
மேய்ச்சல் நல்லா மேயும்.
ஆமா, காலையில நாளைக்கு மாடு இறக்கணும் கிளீனா.
சரி, எவ்வளவுனா கொடுக்கலாம் கடைசி வாய்ப்பு.
இப்போ ஒரு இருபத்தெட்டு ரூபா இருக்கும்.
பையன் இதான் மேலப்பாளையம் சேர்ந்து முதல் வாரம் இதுக்கு முன்னாடி வந்திருக்கானா?
வந்திருக்கோம் வந்திருக்கோம்.
வந்திருக்கியா?
பழைய வியாபாரி, பழைய வியாபாரி.
பழைய வியாபாரி. இடையில கேப் விட்டீங்களா அண்ணாச்சி?
ஆமா,
அதெல்லாம் கிடையாது.
ஆ வாரம் வாரம் வருவீங்க.
வாரம் வாரம் வரத்தேன்.
சந்தை பிடிச்சிருக்கா? எத்தனை படிக்கா?
அஞ்சு.
அஞ்சு. படிப்பியா நல்லா? படிப்பானா? ஸ்கூல் எந்த ஸ்கூல்ல படிக்கா?
ஆர்சி.
ஆர்சி ஸ்கூலா? சரி, ஏன் சந்தைக்கு வந்திருக்க உங்க அப்பாவோட? சந்தை பார்க்கணும் ஆசையா?
லீவு.
லீவு. சரி, கொடுக்கலன்னு கொடுத்துட்டான். சரி, அப்படியா? வாரானா கைய உள்ள போட்டு பாக்காங்க. அஞ்சு அவங்க எல்லா மாட்டையும் காமிச்சிரும். சந்தனைக்கு வரத்து குறைவு, வரத்து குறைஞ்சா கொஞ்சம் ரேட்டு கூடும். ஆடி மாசம் வியாபாரம் பரவாயில்ல. போன வாரம் சுமாராக இந்த வாரம் ஜம்முட்டு இருக்குது. மட்டி வியாபாரிகள் தவளோட வந்தாங்க, துண்டை போட்டாச்சு. பாருங்க, லைவ் பாக்குறவங்க ஒரு லைக் போடுங்க. ஆர்கேஎஸ் பிரதர் ரொம்ப நன்றி. எனக்கே தோணல, உங்களுக்கு தோணிருக்கு. ஆர்கேஎஸ் பிரதர்ஸ் லைக் போட்டீங்கன்னா நிறைய பேர் கொண்டு காமிக்கும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? ரெண்டா உங்களுக்கு மேல படிச்சு காலையிலேயே பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங். சந்தையா நாட்டு மாடு, எருமை, பஃபல்லோ, இது எல்லாம் முடிஞ்ச மாடுகள். வேலை முடிஞ்சு வாங்கி கெட்டிட்டாங்க. இன்னைக்கு மாடுகள் வரத்து குறவு. ஆடி மாசம் வரத்து குறவு. ஆடி முடிஞ்சா விலை நிறைய வரும். This video I support you bro, thank you. Leon Deepak L okay. But like போட்டுங்க பஸ்ல எல்லாம் போட்டீங்கன்னா அது. வாங்க வாங்க வாங்க.
வியாபாரிகள் இன்னைக்கு காலையில முடிஞ்சிட்டு நினைக்கிறேன். காலைல நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்து வியாபாரத்தை முடிச்சிருந்தாங்க. மேலப்பாளையத்துக்கு வரணும்னா திங்கட்கிழமை காலையில நாலு மணில இருந்து எட்டு மணி வரை தான் வியாபாரம். அதுக்கு பிறகு விற்காததான் நடக்கும். விற்கிற மாடுகள் இருக்காது. அந்த உள்ள வித்த மாடுகள் எல்லாம் காமிக்க. ஹலிக்கார் கொட்டாங்காலை முடிஞ்சிட்டு ஒவ்வொரு ஊர்ல ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. மணிஷ் பாய், மணிஷ் வெங்கடாசலபதி ஹாய் அண்ணா, கண்டு குட்டி போடுங்க. உங்களுக்கு ஏன் காணாம
வெறுஞ்சந்தை எடுத்துக்கிட்டு இருக்காரு.
கண்ணு குட்டியில கசாப்புக்கு அனுப்பிடுவாங்க. மேலப்பாளையம் சந்தை நம்ம கேரளா வியாபாரிகள் வாங்கிட்டு போயிருவாங்க. முதல்ல இது வெறும் கசாப்பா தான், இப்போ தான் பால் மாடு சந்தையா மாறிட்டு. ஆ வியாபாரியா? கேரளா வியாபாரிகள் இன்னும் இல்லையா? மாடே எல்லாம் மாடு கம்மியா? ஆ, சரி, சரி. கீழே விழுந்துரும்.
ഭയങ്കര വില,
ആടെ ഇറച്ചിയില്ലാത്ത പാടിഞ്ഞിട്ട്
பிடிங்களா, சொல்லுங்க என்னாச்சு இன்னைக்கு? மாடு ரொம்ப
ഭയ- ഭയങ്കര വില.
எல்லா நாளும் இதே தான் சொல்லுவாங்க. சொல்றீங்க ஒரு நாள் கூட விலை குறைச்சுன்னு சொல்ல மாட்டீங்க.
കിലോയ്ക്ക് നാനൂറ്റി അമ്പത് രൂപ വില മേലേപ്പാടം ചന്തയില്.
எல்லா நாளும் இதே டயலாக் தான் விடுதீங்க. ஆனா உண்மையா சொல்லுங்க, இல்லைன்னா நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அங்க இருந்து இங்க வருவீங்களா?
ആ, അങ്ങനെ വന്നിട്ട് ഞങ്ങളൊന്നും വാങ്ങിച്ചില്ല. ആറ് എട്ടെണ്ണേ വാങ്ങിച്ചുള്ളൂ. അറുപത് ആ അറുപത് മാടെടുക്കുന്നത്
மேலப்பாளைய சந்தை நல்ல விலை சௌரியம்.
വില കൂടെ ഭയങ്കര പെരിയ വില, വില
வலிய விலைன்னு அங்க இருந்து வருவாங்களா? வரமாட்டாங்க. அது எல்லாம் லைவ். ஆமா, கேரளாக்காரன் யாரா பாத்தீங்கன்னா ஒரு ஹாய் கொடுங்க. எந்த ஊர், எந்த ஸ்தலம் வேணும் உங்களுக்கு? கேரளா காயங்குளம். ஓகே, கேரளா காயங்குளம் வியாபாரிகள். கேரளா வியாபாரிகள் வந்தாதான் மேலப்பாளையத்துல விலை. கேரளா வியாபாரிகள் வரலன்னா உண்மையிலே இல்ல, அதான் உண்மைதான்.
பெரிய விலை, மாடை வாங்க முடியல.
ஆமா,
ഭയങ്കര വില. അമ്പത് അറുപത് മാട് ഇരിക്കുന്ന ഞാൻ എട്ടെണ്ണേ എടുത്തോളൂ.
ஆ, பெரிய விலை.
மாடு இல்லையா? இதெல்லாம் கெட்டியிருப்பாங்க. அவ்வளவு குஞ்சு விளக்கம் மாடுகள் இன்னைக்கு வரத்து குறவு, அது உண்மைதான். அறிவழகன் வணக்கம் பிரதர். ஜி கே எம் அறிவு கத்தார். வாங்க. நீங்க என்ன ஒண்ணும் குறவா வரத்து குறவு எங்க கெட்டி?
வரத்து குறவு.
என்ன காரணம்? ஆடி மாசமா? அத மியூசிக் ஆஃப் பண்ணுங்களா?
ஆடி மாதம்
அத மியூசிக் காப்பிரைட் ஆயிரும்.
என்ன காரணம் ஜாயின்மா பேசுங்க.
கேரளத்துல மழை அதிகம்.
ஓ, கேரளாவில மழை,
மழை அதிகம், வியாபாரங்கள் குறைவு, வரத்து குறைவு, ஆட்டோமேட்டிக்கா குறைவு.
அதனால வரத்து ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிட்டு. மழை முடிஞ்சோடனே நம்ம கொண்டு வருவாங்க நம்ம ஆட்கள்.
ஆமா, நம்ம ஆடி மாதம் ஏற்கனவே வியாபாரம் குறைவா இருக்கும்.
ஓ, கேரளால ஃபுல்லா மழை.
மழை மழை எல்லா கடையுமே மாடு கிடக்கு.
வய வயநாடு, கேரளா வயநாட்டுல பெரிய மழை இருக்கறனால சேதம்.
வயநாடு ஏழை எல்லாம் சேதம்.
அதனால
அதனால வர ரோசனை பண்ணி மாடுகள் குறவு.
இல்லைன்னா இதெல்லாம் வர முடியாது உள்ள, அவ்வளவு கூட்டம் இருக்கும்.
கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். நெய் குறவு, ரொம்ப குறவு மாடு.
ரொம்ப குறவுனா வட்டியும் குறவு தானே.
வண்டியும் குறவு.
சரி, வரத்து குறைஞ்சா விலை கூடுங்களா?
விலை அந்த அளவுக்கு கூடல. ஆள் வரணும்ல.
ஆடி மாசம் வரத்தும் குறவு, விலையும் குறவு தான்.
ஆள் ஆள் வந்தா விலையில் கூடும். அந்த அளவுக்கு வரத்தும் குறவு, விலையும் குறைவு. விலை குறவு. விலை மாட்டு
வரத்தும் குறவு, விலையும் குறவு. கேரளா வியாபாரிகள். சரி, ரொம்ப நன்றி.
மாட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கூடுது, கூடுது.
குறவு கூடுதல்.
இதெல்லாம் நாற்பதாயிரம் நிரப்பு.
இந்த மாடு நாற்பதாயிரம்.
ஆமா, நாற்பதாயிரம் நிரப்பு.
ஆ,
எத்தனையில இருந்துரும்? எண்பது கிலோ வரும்.
எவ்வளவு முடிஞ்சது விலை?
ஆமா, நாற்பது ரூபா தான்
நாற்பது ரூபா. ஆனா மதிப்பு வந்து
மதிப்பு. என்ன முப்பது ரூபாய்க்கு இருக்கு.
முப்பது முப்பத்தஞ்சு.
முப்பது முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இருக்கு. ஆ நடக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி.
சரி, அவங்க எல்லா மாடுகளையும் பாருங்க. திருநெல்வேலி மேலப்பாளையம் மாடுகள் என்ன விலை முதல் என்ன விலை வரை போகுது? ஒரு பதினஞ்சாயிரத்துல இருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வரை போகும். நம்ம விலையை பொறுத்து, மாடை பொறுத்து, சைஸை பொறுத்து, பாலை பொறுத்து, குணத்தை பொறுத்து. கரக மஞ்சள் பால் கறவையில தட்டலைன்னா அதுக்கு கொஞ்சம் ரேட்டு கூடும். தட்டிட்டுன்னா உடனே விலை கூடும், குறையும். அதாவது பால் கன்றுக்குட்டி இருந்தால் போடுங்க. பால் கன்றுக்குட்டினா எல்லாம் பெரிய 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 மாடெல்லாம் கட்டியிருக்காங்க. கன்றுக்குட்டிகள் ஒண்ணு வரும். ஆனா எந்த ஊருக்கு? சரி, வேண்டாமா?
வேண்டாம்.
சரி, வழி வழி விட்டுருக்கேன். நான் நத்திங்.
ஆமா, நாங்க
வியாபாரி வியாபாரிகள் மேக்சிமம் சொல்ல மாட்டாங்க. சரி, எல்லாரும் ஒரு லைக்கை போட்டுருங்க. பாக்குற எல்லாரும் ஒரு லைக்கை போட்டுருங்க. ஆ, இதெல்லாம் வியாபாரிகள்.
பெரிய
எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்குலாம்? எல்லாம் எந்த ஊர் வியாபாரிகள்? கன்னியாகுமரியா?
ஆமா.
இது தக்கல.
தக்கலை, தக்கலை வியாபாரிகள். நீ வரத்து குறைவா இருக்காரா? வரத்து
வரது மாடு கம்மி.
கம்மி. இல்லைன்னா இதுல ஃபுல்லா தூடு ஃபுல்லா கட்டி போட்டிருப்பாங்க, அவ்வளவு காணுமே.
ஆமா, மாடு இற கம்மி.
ஆடி மாசம்னு வந்தவங்களுக்கு எல்லாம் ஏமாந்தா போறாங்க. ரேஸ் மாட்டு காயங்க.
ஆமா ஆமா.
சரி, ஓகே, thank you. முடிஞ்சு லைவ் முடிஞ்சு.